ஸோ இப்போ வந்து அஹ், ரித்தி, உங்களோட பாடல்ல ரொம்ப ரசிச்சு பார்க்குற ஒரு பாடல்னா அது என்ன பாடல்?
உருகி உருகி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
உருகி உருகி தானா?
ஆமாம்,
நான் அதான் கேட்கணும்னு நினைச்சேன், உருகி உருகியான்னு.
உருகி உருகி பிடிக்கும். அப்புறம் இதில் ஆண் பாவம் பொல்லாததுல மணமகனே மவனே பிடிக்கும்.
ஓகே.
அது திரும்ப திரும்ப பாடுறாங்க மணமகனே மவனே.
ஓ, ஓகே, அந்த பாட்டை பத்தி கேட்குறேன்.
ஆமாம்,
பட் அதுக்கு முன்னாடி வந்து உருகி உருகி சாங் நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க கேட்கும் போது, ஓகேயா, என்ன ஃபீல் பண்ணீங்க? First time when you heard that song, what did you feel at that moment? என்ன சொன்னீங்க?
ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது.
ஆ,
because உருகி உருகி வந்து உருகி உருகி தான் ஃபஸ்ட்டு ஹோப். ஜோவோட ஃபஸ்ட்டு ஹோப் வந்து உருகி உருகி தான்.
ஹோப்பே. ஆ, ஓகே
அது ஆடியன்ஸ்க்கு போய் சேர்றதுக்கு அதை அதை வச்சு ஹோப்புன்னு சொல்லலை. உருகி உருகி வந்து எப்படின்னா, ஜோ படம் கதை கேட்டுட்டு ப்ரொடியூசர்லாம் யாரும் இல்லை, எங்களுக்கு யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்கன்னு கூட தெரில, நாங்கள் வெளில ட்ரை தான் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே ம்
அப்போவே சித்து வந்து உருகி உருகி கம்போஸ் பண்ணிட்டான்.
ஓ,
because ஜோவும் சரி, ஆண் பாவம் பொல்லாததும் சரி, இதுக்கப்புறம் நாங்கள் எத்தனை படம் பண்ணாலும் சரி, நாங்கள் ஆஸ் அ டீமாக ஒர்க் பண்ணும்போது நாங்கள் அதை சினிமாவை லவ் பண்ணி எங்களுக்குள்ளார இருக்க மியூச்சுவல் ரெஸ்பெக்டில் தான் அந்த படம் பண்ணுறோம். அங்கே மணின்றது செகண்டரி ஆகிடுது. ஸோ சித்துக்கு வந்து அட்வான்ஸ் இல்லை, அவனுக்கு ஃபண்டு போடலை, காசு இல்லை, எதுவுமே இல்லை. அவன் அதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணவும் இல்லை. அவன் இந்த இந்த படம் நம்ம படம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவனாவே கம்போஸ் பண்ணது தான் உருகி உருகி.
Wow, so nice. So அப்போ ரொம்ப எமோஷ்னலாக இருந்திருக்கும்ல உங்களுக்கு அந்த?
ஐயா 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 ஸோ நம்ம ஒரு ஒன்று பண்ண போகிறோம், நம்ம அதை ட்ரஸ்ட் பண்ணுறது ஓகே, நம்ம கூட இருக்க எல்லாருமே அதை நம்பி அதுக்குள்ளார இறங்கி லவ் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அது that something special.
Very nice. So இந்த ம- அ, மணமகனே சாங் பற்றி நான் கேட்கணும்னு நினச்சேன். அது வந்து it's most இன்னும் ஒரு செலிப்ரேட்டட் மூமெண்ட்ல தானே வருது அது, லைக்
படம் படத்தோட கடைசியில் வரும், படம் முடிஞ்சதுக்கப்புறம் வரும், ஃபுட்டேஜ் வராது.
கடைசியில் வரும்.
ஆனால் அதில் அந்த ரோலிங் டைட்டில் வரும்.
ஓ, அப்படியா? ஓ, okay okay.
ம்
We thought like இன்னும் அது இருக்கும்னு நினச்சோம் நாங்கள்.
இல்லை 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 அந்த படத்தோட எண்டில் ரோலிங் டைட்டில் வரும்.
ஓகே,
அது இந்த படத்துக்கான ப்ரொமோஷனல் சாங்காக தான் நாங்கள் பிளான் பண்ணோம். ம்
அப்படியா? Okay okay okay. So இப்போ ஜோ படத்தில் வந்து the most you know நீங்கள் வந்து ரொம்ப உருகி போன ஒரு மொமெண்ட் இல்லை, எங்களுக்கு இப்போ ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியுங்கிறதுனால நாங்கள் வந்து ஓப்பனாக கேட்குறோம். You can also mention the spoilers. எந்த மொமெண்ட் ஒரு எந்த சீன் வந்து நீங்கள் ரொம்ப உருகி நடிச்சீங்க அதில்?
ஆ ஜோலியும் இன்டர்வல்.
இன்டர்வல் பிளாக் தான்.
ஆமாம், இன்டர்வல் வந்து ரொம்ப அதுவும் அந்த ரொம்ப க்ரூஷியலாக ஷூட் பண்ணோம். கரெக்டாக லைட்டு போயிட்டு இருக்க டைமில் லாஸ்ட் ஷாட் அது. நான் அது ஒரே டேக்கில் பண்ணி ஆகணும்.
ம்
மிஸ் ஆச்சுன்னா லைட்டு போய்டும், எடுக்க முடியாது. ஸோ அந்த ஒரே டேக்கில் நடிக்கணும்.
ஒரே டேக்ல முடிச்சிட்டீங்க அதை?
ஒரே டேக்கில் தான் முடித்தேன்.
ஃபைன்.
டைரக்டர் வந்து இன்னொரு டேக் வேணும், எனக்கு இன்னும் பெட்டராக வேணும்னு கேட்டான். இமீடியட்டாக அப்படி டக்கு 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 டக்குன்னு திரும்ப எல்லாத்தையுமே ரீசெட் பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு டேக் பண்ணோம். ரெண்டே டேக் தான் எடுத்தோம். ஆனால் வச்சிருக்கிறது ஃபர்ஸ்ட் டேக் தான் வச்சுருக்கான். ஸோ அது ரொம்ப இன்வால்வ் ஆகி உண்மையிலேயே ஒரு லாஸ், ஒரு பெயினை ஃபீல் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணது அது.